குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நன்மை தீமை ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன், ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானத்துல சூரியனுடைய அமர்வு, ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனியும் சுக்கிரனும் இணைவு. சனி அங்க ஆட்சி பலத்தில் இருக்கார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல ராகு, ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்ரமா இருக்காரு. கடகராசிக்கு அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துட்டு இருக்குது. அந்த சனி சுக்கிரனுடைய இணைவு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு நீங்குமா இல்லை அதிகமாகுமா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஆனால் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான சில நிகழ்வுகள் நடக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல்ல சுக்கிர பகவான் உங்களுடைய நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகுது. மீனத்தில் அந்த சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கே ஆல்ரெடி ராகு இருக்கார், ராகெல்லாம் விஷயம் கிடையாது, பலம் பெற்ற கிரகத்துக்கிட்ட ராகு என்ன பண்ண போறார்? அப்போ சுக்கிரன் அங்கே உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. கூடவே பார்த்துட்டிங்கன்னா குருவினுடைய வீடான மீன ராசியில சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீடான ரிஷப ராசியில குருவும் இருக்கிறதுனால இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது. அப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறதுனால என்ன நன்மைகள் கடகராசிக்கு, என்னென்ன பாவங்கள் பலம் பெறுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம்னு சொல்லக்கூடிய நான்காம் பாவம். கடன் நோய் எதிர்ப்பு வழக்கு வேலை உத்தியோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவம். பாக்கியஸ்தானம் தந்தையை சொல்லக்கூடியது, செல்வாக்க சொல்லக்கூடியது, பொருளாதார அமைப்புகளில் பேர் புகழ் அந்தஸ்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை சொல்லக்கூடியது, நல்ல பதவியை சொல்லக்கூடிய பாவம், அந்த பாவம் ஒன்பதாம் பாவம். கடைசியாக பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணிய எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய பாவம், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம். ஆக இந்த நான்கு பாவங்கள் பலமடையுது. இதில் ஒரு சின்ன வீக்னஸ் ஆறாம் பாவம் பலமடைகிறது தான். ஆனால் ஆக்சுவலாக பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஒன்பது பதினொன்றுக்கு இடையே நடக்கிறதுனால ஆறாம் பாவத்தை பற்றி ரொம்ப பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. இங்கே சுக்கிரன் உச்சங்கூட ஆகிறாரு. பரிவர்த்தனையில் ஒரு பலம் ஆட்சி ஆட்சி பலம் தான். ஸோ அப்போ சுக்கிரன் பலம் அடையுது அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அதை விட ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ஷியலான விஷயம், ரொம்ப உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இது வரைக்கும் வக்ரம் பெற்ற குருவா இருக்கக்கூடிய சூழல் மாறி இந்த மாதம் தை மாதம் குரு வக்ர நிவர்த்தி அடையுது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ஃபேவராக இருக்குது உங்களுக்கு, அதாவது கடகராசிக்கு. ஓகே, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூரியனுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறது கூடுதல் அட்வான்டேஜ். ஓகே, தை மாதம் எட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாய் நீசம் பெற்று வக்ரம் பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டுலையும் பத்தாம் அதிபதி பன்னிரெண்டுலையும் இருக்கிறது நன்மை கிடையாது. இருந்தாலும் அந்த செவ்வாய் வக்ரம் அடைகிறாரு, வக்ர பயிற்சி ஆகுதுங்க. இப்போ அந்த வக்ர பயிற்சி கடகராசிக்கு ஒரு ஃபேவரான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஓகே, தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு நகர்றார். அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன் பயிற்சி ஆகுது. மாத இறுதியில் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் பதினொன்று அந்த தேதியில புதனானது ஏழாம் இடத்துலேருந்து எகைன் எட்டாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறார். அது மாத கடைசியில் நடக்கிற விஷயம், அது அடுத்த மாதத்துக்கு தான் அதுக்குண்டான பலாபலனை நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு அது தேவையில்லை. தை மாதம் பதினொன்றாம் தேதி நான் சொன்னேன் இல்லைங்களா சுக்கிரன் உச்சமடைகிறாருன்னு. தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி எட்டு ஜனவரி இந்த சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானமான கும்பராசியிலிருந்து பாக்கியஸ்தானமான மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே சுக்கிரன் உச்சம், பரிவர்த்தனை அமைப்பில் பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு, குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. லாபஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது, நிறைய நன்மைகள் உண்டு. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதில் ஒவ்வொன்றா என்னென்ன கிரகங்கள் என்ன பலாபலனை தரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல சூரியன் தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார்னா தை மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் அந்த சூரியன் இருக்கார். இப்போ ஏழாம் இடத்து சூரியன் என்ன செய்யுது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். முதல்ல அந்த ஏழாம் இடத்து சூரியனுக்கு ராகுவினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் பூரணமாக இருக்குது. கூடவே செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது. அப்போது குரு செவ்வாய் இரண்டு கிரகங்களுமே உங்களுடைய ராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள். அவர்களுடைய பார்வையில் இரண்டாம் அதிபதி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது என்னென்னவெல்லாம் செய்ய போகுது அப்படின்னா, முதல்ல உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும், அர்த்தம் இருக்கும்னு நினைப்பாங்க. அதே போல் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் வந்து ஃபுட் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது கூட கெட்ட பழக்க வழக்கம் தான் என்னை பொறுத்தளவுக்கு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் தேவையில்லாத விஷயங்களாக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல மாறுதல் ஏற்படும். எதெல்லாம் உங்களுக்கு கெடுதல் நடக்குதோ, எந்தெந்த பழக்க வழக்கத்தினால உங்களுக்கு கெடுதல் நடக்குதோ அதையெல்லாம் குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாம் பட்சமாக குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கும், பூரணமாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் எனக்கு திருமணமே ஆகலை சார், திருமணத்துக்கான அதிகப்படியான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு ஆகலை, எங்கே போனாலும் தட்டி தட்டி போயிட்டே இருக்குது, ஒரு சிறப்பில்லாத ஒரு அமைப்பில் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் மூலமாக அல்லது குடும்பத்தில் உங்களுடைய சொந்த பந்தங்களில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக, அதாவது உங்களுடைய வாழ்க்கையை பங்கு போடக்கூடிய அந்த வாழ்க்கையின் வழித்துணையாக வருவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலை, அதை உறுதிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போது குடும்பம் இல்லாதவங்களுக்கு குடும்பம் அமையுது, திருமணமாக உங்களுக்கு திருமணம் ஆகுது, குழந்தை பேர் இல்லாத தம்பதியருக்கு குடும்ப விருத்திக்காக குழந்தை பேரை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுது இல்லையா, அந்த சூழலும் இங்கே வெற்றி பெறுது. மூணாவதாக பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் அதிபதியாக ஏழில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விதமான செல்வங்களையும் வாழ்க்கை துணைக்காக கொடுக்கறதுக்கு தயாராகக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை, வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகளோ இல்லை பொருளாதார நெருக்கடிகளோ வர்றதுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அம்சங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பொருளாதார ரீதியாக, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பை காட்டுது. அப்போது அந்த பொருளாதார ரீதியான நெருக்கடிகளாக இருக்கும் பட்சத்தில் உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ எல்லாத்தையும் உங்கள் துணைக்காக தர்றதுக்கு ரெடி ஆகிடுவீங்க. இது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மட்டும் சொல்லலை, உங்களுடைய சம்பந்திதாரர், மேலும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், கூட்டு தொழில் செய்துட்டு இருக்கீங்க. பொதுவாக கடகராசிக்கு கூட்டு தொழில் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு உத்தமமான ஒரு அமைப்பு கிடையாது. அதை மீறி கூட்டு தொழில் நடந்துட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுடைய கூட்டாளிக்காக உங்களுடைய காசு பணங்களை செலவு செய்யக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய கூட்டாளி கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. ஸோ அதை நம்ம கவனமாக பார்த்துக்கிடணும். அவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா, மற்றபடி அவங்களுடைய குணநலன்கள் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்படி நடந்திருக்காங்க, கொடுத்த காசு வந்ததா வரலையே அப்படின்னு எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறதா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் கூட்டாளிக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து உதவுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நண்பர்களுக்கு உடல் சூடு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இருதயம் சார்ந்த பயம், ஏதாவது நம்மளுக்கு உடல் தொந்தரவுகள் ஏதாவது வந்துருமோ, இருதயம் ஹார்ட் அட்டாக் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ அப்படிங்கிற கார்டியா ப்ராப்ளம் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன பயம், ஒரு நடுக்கம், ஒரு நெருடல் மனசுக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம பெரிதுபடுத்தாமல் பெரிதுபடுத்தாமல் கடந்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இப்போ போய் நீங்கள் ஸ்கேனோ என்ன பண்ணி பார்த்தீங்கனாலும் உள்ள ஒன்றும் இல்லைப்பா, நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லி டாக்டர் அனுப்பிச்சுட்ருவாங்க. ஆனால் நம்ம மனசுக்கு தான் அது ஒப்பாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கும். அதே போல் இந்த சூழலில் தை மாதத்தில் காய்ச்சல் அப்படிங்கிறது லைட்டாக வந்தாலே அதுக்குண்டான மெடிசன்ஸ் கரெக்டாக எடுத்து கரெக்டாக டாக்டரை பார்த்து சரி செய்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிய வேண்டிய காய்ச்சல் ஒரு வாரம் வரைக்கும் நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசிக்கு. சில நபர்களுக்கு தலைவலி அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம். ஓகே, இந்த ரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலமாக, அரசியல்வாதிகள் மூலமாக, ஒரு நல்ல ஒரு பதவியில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான பத பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். அது ஒரு நல்ல விஷயம். ஓகே, ஸோ இதெல்லாம் சூரியன் இரண்டாம் இடத்ததிபதியாகி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருந்தாலும் இந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருந்து ராகு மற்றும் செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதிகப்படியான கோபத்தையும் ஆவேசத்தையும் அவசரத்தனத்தையும் மூட்டை கட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்போது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கடகராசிக்கு நிதானமாக பொறுமையாக செய்யும்போது கட்டாயமான வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் சூரியனுடைய காரத்துவங்களான அந்த அவசரம், கோபம், ஈகோ பார்க்கறது, நான் தான் எல்லாமே, எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது, ஒரு தலைமை ஏற்று நடத்தணுங்கிற விருப்பம், ஆர்வம், வெறி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா உங்களை ஒரு படி கீழே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. இப்போ கோபம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. சில நேரங்கள் இல்லை பல நேரங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுடைய கருத்துக்களை கேட்காம போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏ எல்லாம் எனக்கு தெரியும், நீ என்ன எனக்கு சொல்கிற அப்படின்னு. அவர் வந்து நம்மளை விட ஒரு முப்பது வருடம் நாற்பது வருடம் பெரிய நபராக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பேச்சை துளி கூட மதிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக மேலதிகாரிகள் அவங்க சொல்கிறக்கூடிய விஷயங்களை கேட்டு செய்கிறது நல்லது. சுயமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துட்டு பின்னாடி வருத்தப்பட வேண்டாம் அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். ஓகே, மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் என்ன வயது இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஹேர் ஃபால் அப்படிங்கிற விஷயம், முகத்தில் பிம்பிள், ஆக்னேன்னெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கும் ஹேர் ஃபால் அதிகமாகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்துவார். முடிந்தளவு உடல் சூட்டை குறைத்து கொள்வதற்குண்டான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது நீர் காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, இந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கை துணையை கலத்தரத்து சொல்லக்கூடிய ஸ்தானம். ஸோ அங்கே போய் சூரியன் அமர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் எப்படி வெயிட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ, கொஞ்சம் எல்லா இடத்துலையும் ஈகோ பார்க்குறீங்களோ, எங்கேயும் நம்மளுக்கு ஒரு தனி மரியாதை வேணும், தனியாக மெரிட்டாக நம்மளுக்கு தெரியணும், நம்மளை பார்த்தாலே ஒரு என்ன சொல்கிறது ஒரு மரியாதை கொடுக்கும் விதமாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இரநூறு சதவீதம் நினைக்கும். அப்போது மற்றவங்ககிட்ட இட கிடைத்த மரியாதை, மதிப்பு எல்லா அமைப்புகளையுமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்களிடமிருந்து நீங்கள் அதை செலுத்த வேண்டுமாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்போது எங்கே அங்கீகாரம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, வாழ்க்கை துணை கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு மனசு கோணும், மனசு உருகும், மனசு கஷ்டப்படும்.
இதே போல தான் உங்களுடைய துணைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் பாராட்டுங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து இந்த புதிய விஷயங்கள் உருவாக்கக்கூடிய நபர்கள், கற்பனை திறன் அதிகமாக தேவைப்படக்கூடிய துறைகள் இருக்குது இல்லையா? ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கலாம், ஒரு ப்ரோக்ராமிங் கோடிங்கில் வந்து புது இன இனோவேஷன், அந்த இனோவேஷன் புதுசு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அது சார்ந்த துறைகளில் ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதுறதாகட்டும், ஒரு கதை எழுதுறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு இல்லாத விஷயத்தை அனைவருக்கும் புரியும் விதமாக ஒரு கற்பனை கலந்த விஷயங்களோட நடைமுறை நடைமுறை யதார்த்தத்துக்கு மாறாக இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய தொழிலாக ஜீவனமாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இந்த காலகட்டம் நீங்கள் எழுத ஒரு டைரக்டராக இருக்கிறீங்கன்னு அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்கள் எழுதக்கூடிய கதையோ உருவாக்கக்கூடிய சில ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னு ஸ்கிரிப்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த கதை வசனம் அந்த அது what ever is அது அவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு உருவாக்குதல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் பின்னாடி ஒரு நபர் நார்மலாக என்ன யோசிப்பாரோ அந்த விஷயத்தை இப்போவே யோசித்து அதை ப்ரொசீடும் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ இந்த காலகட்டம் உங்கள் மனதில் எழு எழக்கூடிய கற்பனை விஷயங்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நீங்கள் இருக்கீங்க. அது உயிர் கொடுக்கும்போது அது நல்ல ஒரு வரவேற்பை உங்களுக்கு பெற்றுத்தரும், நான் சொன்ன ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும். தந்தையின் மூலமாகவும் மாமனாரின் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்ககிட்ட இவ்வளவு காசு பணம் இருக்குது, நான் இவ்வளோ சேவிங்ஸ் வச்சுருக்கேன், எங்கிட்ட இவ்வளோ நகை இருக்குது, எங்கிட்ட இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படிங்கிறத யாருக்கிட்டையும் வெளியில் சொல்லாமல் ஸ்மூத்தாக உங்கள் லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு நினச்சாலும் நான் அந்த இந்த பதிவில் அதை உங்ககிட்ட சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக உங்களை மீறி உங்களுடைய கையிருப்பு பணம் சம்மந்தப்பட்ட விவரங்கள் மற்றவர்களுக்கு பகிரப்படும், உங்கள் மூலமாகவே அது நடக்கும். ஸோ அப்போ முடிந்தளவு பொருளாதாரம் இருக்கக்கூடிய அசடு சம்மந்தமான விஷயங்களை வெளியில் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி பகிர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் குறைச்சி சொல்லுங்கள், தப்பே கிடையாது, தப்பே கிடையாது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது சூரியனுடைய நகர்வு உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நன்மையை கொடுத்தாலும் அந்த கோபதாபங்கள்னால கொடுத்த நன்மைகளை அவரே திரும்ப பறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கோபதாபங்களை க கம்மி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சூரியனால் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாக உண்டு.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் எட்டாம் இடத்துலேருந்து சுக்கிரன் பல விதமான தொந்தரவுகளை கொடுத்துட்டாரு. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுத்தாரு, உங்களுக்கு உடல்நல உடல் ஆரோக்கியத்தை தொந்தரவு கொடுத்தாரு, யூரினரி இன்ஃபெக்ஷன் கொடுத்துருப்பாரு. சில நேரங்களில் பார்த்துட்டிங்கன்னா கண்ணு சம்மந்தமான தொந்தரவுகளை கொடுத்துருப்பாரு. ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகிடும். இயல்புக்கு மாறாக அந்த ஹார்மோன் சம்மந்தமான விஷயங்களில் இயல்புக்கு மாறாக நடப்பதற்குண்டான ஒரு எண்ணங்கள் எல்லாமே மனசுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கும். இது முக்கியமாக அந்த கணவன் மனைவி உறவில் இயல்புக்கு மாறான விஷயங்களை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உள்ளுக்குள்ளே வரும்போது அதில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி இப்போது அந்த சுக்கிர பகவான் மீன ராசிக்குள்ளே உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போகிறதுனால உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடகராசியில் பிறந்த இன்னாரு இன்னாரு இவ்வளவு நல்லா திறமை வாய்ந்த நபர் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாமலே கூட இருக்கிற நபர்களாக தெரியும் விதமாக உங்களுடைய நடவடிக்கை இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் கிடையாது. ஓகே, ஒன்பதாம் இடத்து சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனையாக பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே கடகராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய திறமையை முழுதா முழுதாக நம்பி அந்த காரியத்துக்குள்ளே இறங்கும் போது கட்டாயமான வெற்றியை அடைவீர்கள் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. கட்டாயமான வெற்றி. அப்போது உங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சரி, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை செய்ய வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. தாய் வழி உறவுகள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்குமே உடல் ரீதியாக இருக்கு இருந்து வந்த தொந்தரவுகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். கூடவே லாபாதிபதி அவர் வந்து பலம் அடைகிறார் பரிவர்த்தனையில் அப்படிங்கும்போது இங்கே அதிகமாக ஆசைப்படக்கூடாதுங்க. கடகம் நிறைய லாபம் கிடைக்கணும். ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அப்படிங்கிறது இங்கே ஃபெயிலியரை கொடுத்துரும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. நீங்கள் செய்த கடமைக்கு மேலே உங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் அப்படிங்கிறத மறைமுகமாக இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை அப்படிங்கிறது சொல்லுது. ஏன்னா கூட ராகு இருக்குங்க மீனத்தில். இப்போ கூட ராகு இருக்கிறதுனால எதிர்பார்க்காம இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை விட நல்ல விஷயங்கள் ரொம்ப பெட்டராகவே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ சுக்கிரனுடைய நகர்வு, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வந்து எல்லா விதத்துலையும் நன்மைகளை கொடுக்குது. வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கணும் பிடிக்கணும் ஏதாவது முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக அது நடக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறீங்க. வீட்டில் வந்து உங்களுடைய வளர்ப்பு பிராணிகளுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, அதாவது குட்டி போடுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதில் அதனுடைய வம்சம் விருத்தியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஓகே, இதெல்லாமே பெட்டராக இருக்குது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்போனால் வீடு, நிலம் சார்ந்த விஷயங்களுக்கு லோன் கேட்டுட்டு இருக்கீங்க, கிடைக்காம இருக்குன்னா இந்த காலகட்டம் அந்த லோன் கிடைக்கிறதுக்கு சான்சஸை ஏற்படுத்துது.
படிக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பதினைந்து நாட்கள் தை மாதத்தில் முதல் பதினைந்து நாட்கள் அந்த அளவுக்கு நல்லா படிக்க மாட்டாங்க, கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கும். ஆனால் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த சுக்கிரனுடைய நகர்வு உச்ச நகர்வாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்தா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புதன் பகவான். உங்களுடைய மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி. எப்போ? தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. அப்போது மூன்றாம் அதிபதி ஏழு அப்படிங்கும்போது பல விதங்கள்ல இது நன்மைகளை கொடுத்தாலும் தீமை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் வரும். இரண்டாம் பட்சமாக தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எது செஞ்சால் உங்களுக்கு நெகட்டிவாக ஆகுமோ அதை முழுசாக நம்பி அதை செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அப்போது தை மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யாமல் நான் சொன்ன நாட்களை கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதை முழுசாக உள்வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்ததா தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆல்ரெடி பரிவர்த்தனையில் பலமாக இருந்தாலும் அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால இது வரைக்கும் இருந்து வந்த கடன் தொகைகளை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அவர் ஏற்படுத்துவார் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமாக தை மாதம் எட்டாம் தேதி சாரி தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளே இருந்த செவ்வாய் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை திட்டங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். ஆல்ரெடி சூரியனுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்குது. ஐந்தாம் அதிபதியும் பன்னெண்டுல மறையும் போது மனசு ஒரு நிலப்படாத ஒரு சலனமாகவே இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. உறவுகளால் சில பொருள் செலவுகளும் தன செலவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை சூதானமாக இருந்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவை சரி செய்யறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு மாரியம்மனுக்கு ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கி கொடுங்க, ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான மாதமாக மாறும். நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யறது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.